நான் ஒரு குட்டி கதை சொல்கிறேன். அந்த கதைக்கு நீங்களே ஒரு பேர் வைங்க. இந்த கதையில் நீங்கள் என்ன ஒரு புதிர் இருக்குது, அது என்னங்கிறத நீங்கள் கண்டுபிடிங்க. ஏகலவ்யன்னு ஒரு பையன் இருந்தான். அந்த ஏகலவ்யன்கிட்ட ஒரு நாய் இருந்தது. ராஜபாளைய நாய் அது. அது வந்து தினம் தோ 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 தோன்னு கூப்பிட்டு அதுக்கு வந்து அவன் முட்டை, எலும்பு துண்டு, ரொட்டி, பால் எல்லாம் கொடுத்தான். அந்த நாயும் நல்லா சாப்பிட்டு குடித்து சாப்பிட்டு நல்லா புஷ்டியாக இருந்தது. அந்த ரொட்டி கொடுக்கும்போது இந்த தின்னு தின்னு அப்படின்னு கொடுப்பானான். அவன் தோ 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 தோன்னு கூப்பிட்டுட்டு தின்னு தின்னுன்னு கொடுப்பானா. அதுவும் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா வளர்ந்துருந்துதான். இவன் வந்து அது பக்கத்தில் ஒரு சேரை போட்டுண்டு உட்காந்துண்டு அதோட விளையாடுவானான். அது சாப்பிட்டதுக்கப்புறம் அது விளையாடுவான். ஒரு நாள் இந்த மாதிரி விளையாடின்னு இருக்கிறச்ச அது பாஞ்சு வந்து தான் அவன் மேலே. அவனுக்கு ரொம்ப கோவம் வந்து தான். என்னடா அது, நம்ம வந்து இவனுக்கு வந்து தின்னு தின்னுன்னு சாதம் கொடுக்குறோம், சாப்பாடு போடுறோம், இவன் பக்கத்தில் உட்காந்து நம்ம சேரில் உட்காந்து நம்ம வந்து விளையாடுறோம், இவன் வந்து நம்ம மேலே பாஞ்சு வரான்னு சொல்லிட்டு ச்சே, இவனை ஒரு நாளைக்கு நல்ல சாத்து சாத்துன்னு சாத்தணும், சாத்தினாதான் இவன் சரிப்பட்டு வருவான் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கிறம்போது திடீர்னு அவன் காலில் ஒரு அட்டைப்பூச்சி கடிச்சு கொடுத்தான், ஒட்டின்னு இருந்தான். அந்த அட்டைப்பூச்சி எடுக்கிறதுக்காக காலை ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி அதை உதறு உதறுன்னு உதறினானான். அப்படியும் அது வந்து வரவே இல்லையா. உடனே இவன் கான்வென்ட்டில் படிக்கிற இவனோட இங்கிலீஷ் நாலேஜை காமிக்கிறதுக்காக now I will pull this out அப்படின்னு கத்தி அதை எடுக்கிற பொழுது தஸ்ன்னு எனர்ஜியே இல்லாமல் காற்று வெளிவந்த பலூன் மாதிரி கீழே விழுந்துட்டானான். ஏன் விழுந்தான் அப்படி யோசித்து சொல்லுங்கள். இந்த கதையில் ஒரு புதிர் இருக்குது. என்னன்னாக்க, இந்த கதையை நீங்கள் வரிசையாக திரும்பி கேட்டுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹிந்தியில் சில வார்த்தைகள்லாம் தெரியும். ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் தான். ஹிந்தி கற்றுக்கணும்னு போனீங்கன்னா இந்த வார்த்தை இதெல்லாம் தான் முதல்ல கற்றுப்பீங்க. அந்த வார்த்தைகள் இருக்கான்னு பாருங்கள், பார்த்து சொல்லுங்கள்.